எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் எட்டு மற்றும் ஒன்பது இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, மின்சார வாகனத்துக்கு சூரிய சக்தி மூலம் மின்னூட்டம் அளிக்கும் அடாப்டரை எந்த ஐஐடி வடிவமைத்துள்ளது? Answer Jodhpur I I T. Jodhpur I I T ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மின்சார வாகனங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு வந்து சார்ஜ் பண்றது, அதாவது சூரிய சக்தி மூலமா சார்ஜ் பண்றதுக்கான அடாப்டரை வந்து வடிவமைச்சிருக்காங்க ஜோத்பூர் ஐஐடி ஆராய்ச்சியாளர்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பருவநிலை, அதாவது காலநிலை மாற்றத்தை வந்து தரணும், இன்னொன்று பொல்யூஷனை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாட்டில் வந்து மின்சார வாகனங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தணும், வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஊக்குவிச்சுட்டு வராங்க. அதே மாதிரி மின்சார வாகனங்கள் வாங்குறவங்களுக்கு ஆஹ் மானியம் வழங்கிட்டு வருது மத்திய அரசு. மேலும் பார்த்தீங்கன்னா மின்சார வாகனங்களோட பயன்பாடை ஊக்குவிக்கிறதுக்காக நம்ம இந்தியாவில வந்து ஃபேம் இந்தியா அப்படிங்கிற திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது. ஃபேம் இந்தியா, ஃபேம் இந்தியால ஃபேம் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா faster adoption and manufacturing of electric vehicles in India அப்படிங்கிறதா ஃபேம் இந்தியா திட்டத்தோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இது வந்து மின்சார வாகனங்களோட பயன்பாடை நம்ம இந்தியாவில் ஊக்கு ஊக்கப்படுத்தணும், அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக தான் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி மின்சார வாகனங்களை வந்து எல்லாரும் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்துட்டு வராங்க. அப்படி எடுத்துட்டு வந்தாலும் இப்போ நம்ம இப்போ நம்ம வாகனங்கள் நார்மலா இப்போ யூஸ் பண்றோம் இல்லையா வாகனங்கள், இப்போ நமக்கு வந்து பெட்ரோல் தீர்ந்துச்சு அப்படின்னா அதுக்கு நிறைய ஸ்டேஷன் இருக்கு, பெட்ரோல் நிலையங்கள் வந்து அதிகமா இருக்கு. நம்ம இடையில இடையில போய் எங்க வேணாலும் நம்ம பெட்ரோல் போட்டுக்கலாம். ஆனா இப்போ மின்சார வாகனங்கள் வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கான சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து அதிகமா கிடையாது இந்தியால. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு தீர்வாக தான் இப்போ மின்சார வாகனத்துக்கு வந்து சூரிய சக்தி மூலமா மின்னூட்டம் அளிக்கக்கூடிய சார்ஜ் பண்ணக்கூடிய அடாப்டரை ஜோத்பூர் ஐஐடி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை இப்போ வெற்றிகரமாக சோதனை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான வில்லியம் ஆண்டர்ஸ் எதற்காக பிரபலமானவர்? ஆன்சர் பூமி உதயம் படம். ஸோ பாத்தீங்கன்னா இந்த வில்லியம் ஆண்டர்ஸ் என்பவர் தான் பூமி உதயமானதை நிலவுல பாத்தீங்கன்னா பயணிக்கும் போது பூமி உதயமானதை இவர் படம் எடுத்திருக்காரு. ஸோ அதற்காக பிரபலமானவர் தான் வில்லியம் ஆண்டர்ஸ். இவர் பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல காலமாயிருக்காரு விமான விபத்துல. வில்லியம் பில் ஆண்டர்ஸ் இவர் பாத்தீங்கன்னா இப்போ விமான விபத்துல உயிரிழந்திருக்காரு. இவர் நாசா விஞ்ஞானி. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பாத்தீங்கன்னா நாசா வந்து நிலவுக்கு முதன்முறையா மனிதர்களை வந்து அப்போலோ எயிட் விண்கலம் மூலமாக அனுப்பியது. ஸோ இந்த விண்கலம் பாத்தீங்கன்னா நிலவின் மீது பறந்து கொண்டிருந்த போது இந்த வில்லியம் பில் ஆண்டர்ஸ் பாத்தீங்கன்னா நிலவுல இருந்தபடியே அவர் வந்து போட்டோ எடுத்திருக்காரு. பூமி அங்கேருந்து உதயமானதை வந்து போட்டோ எடுத்திருக்காரு. பூமி உதயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக்சர் நேம். ஸோ இந்த போட்டோ பாத்தீங்கன்னா விண்வெளியில எடுத்த எடுக்கப்பட்ட புகைப்படங்கள்ல மிக பிரபலமான ஒன்றாக இது இருக்கு, பூமி உதயம் படம். ஸோ அதுக்காக பிரபலமானவர் தான் வில்லியம் பில் ஆண்டர்ஸ் என்பவர்.
அடுத்த மூன்றாவது கேள்வி, தற்போதைய ரெப்போ விகிதம் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் பி ஆறு புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய ரெப்போ விகிதம் ரிசர்வ் வங்கி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு ஒரு முறை வந்து நிதி கொள்கை குழு கூட்டத்தை நடத்தும். ஸோ அந்த நிதி கொள்கை குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெப்போ விகிதத்தை வந்து அதிகப்படுத்தலாமா, பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணலாம், இந்த மாதிரியான விவாதங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க வந்து ஆலோ ஆலோசிச்சு முடிவு எடுப்பாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா எட்டாவது முறையா தொடர்ந்து ஒரு எட்டாவது முறையா ரெப்போ விகிதத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணாம ஆறு புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதத்தை தொடர்வதாக ரிசர்வ் வங்கி இப்போ தெரிவிச்சிருக்கு. ரெப்போ விகிதம் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் ரெப்போ விகிதம் அப்படின்னா என்னன்னா, இப்போ பாத்தீங்கன்னா வங்கிகள்ல இருந்து மக்கள் நம்ம வந்து கடன் வாங்குறோம். அதே மாதிரி வங்கிகள் பாத்தீங்கன்னா ரிசர்வ் வங்கிட்டேருந்து கடன் வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி ரிசர்வ் வங்கிட்டேருந்து வங்கிகள் பெறக்கூடிய கடன்களுக்கான வங்கிகளுக்கான குறுகிய கால கடன்கள் மீதான வட்டி விகிதம், ரிசர்வ் வங்கி வங்கிகள் வாங்கக்கூடிய குறுகிய கால கடன்களுக்கு விதிக்கக்கூடிய வட்டி விகிதம் தான் ரெப்போ விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இப்போ ரெப்போ விகிதம் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதத்திலே தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரிசர்வ் வங்கி நிதி கொள்கை குழு கூட்டத்துல முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெப்போ விகிதம் வந்து அதிக அதிகரிக்கப்படாம இருந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே இருக்க வீட்டு கடன், வாகன கடன் உள்ளிட்ட கடன்களுக்கான வட்டி விகிதம் வந்து அதே இதுலதான் இருக்கும், அதிகரிக்காது. ஏன்னா இப்போ வங்கிகள்கிட்டேருந்து ரிசர்வ் வங்கிட்டேருந்து வங்கிகள் கடன் வாங்குது, வங்கிகள்கிட்டேருந்து நம்ம கடன் வாங்குறோம். அப்போ நம்ம வாங்கக்கூடிய கடன்களுக்கான வட்டி விகிதம் வந்து இன்க்ரீஸ் ஆகாது, அது இன்க்ரீஸ் ஆகலாட்டி. அடுத்து ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநர் யார் அப்படின்னா சக்திகாந்த தாஸ் அவர்கள். ஸோ அந்த நிதி கொள்கை குழு கூட்டத்தில் என்னென்ன தெரிவிச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டு, கடந்த நிதியாண்டுல பாத்தீங்கன்னா நம்மளோட நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டா கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். இந்த நிதி கொள்கை குழு கூட்டத்துல பாத்தீங்கன்னா இப்போ நடப்பு நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுல இந்தியா வந்து ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் வளர்ச்சி காணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி மதிப்பிட்டிருக்கு. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, நார்வே செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Magnus Carlsen. So பாத்தீங்கன்னா நார்வே நாட்டை சேர்ந்த மேக்னஸ் கார்ல்சன் அவர்கள் தான் இப்போ நார்வே செஸ் போட்டியில சாம்பியனா இருக்காரு. ஸோ இப்போ நார்வே செஸ் போட்டி பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஸ்டேவஞ்சர் நகரத்துல நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த போட்டியில நார்வே வீரர் அதே நாட்டை சேர்ந்த மேக்னஸ் கார்ல்சன் வந்து சாம்பியனா இருக்காரு. நம்ம தமிழக வீரர் பிரக்யானந்தா அவர்கள் பாத்தீங்கன்னா பதினான்கு புள்ளி ஐந்து புள்ளிகளை பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்திருக்காரு. அடுத்து இந்த நார்வே செஸ் போட்டியில மகளிர் பிரிவுல பாத்தீங்கன்னா சீன வீராங்கனை வென்ஜூன் வந்து சாம்பியனா இருக்காங்க. அடுத்ததா பதினைந்தாவது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக அரசு இலவச செயற்கை கருத்தரிப்பு மையம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. சோ நம்ம தமிழ்நாட்டுல தான் நாட்டிலே முதன்முறையாக அரசு இலவச செயற்கை கருத்தரிப்பு மையமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ சென்னை எழும்பூர் அரசு மகப்பேறு மருத்துவமனையில பாத்தீங்கன்னா நாட்டிலே முதன்முறையாக அரசு இலவச செயற்கை கருத்தரிப்பு மையம் மற்றும் பிரசவ வளாகம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா எத்தனை கோடி மதிப்பீட்டுல அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ரூபாய் ஆறு புள்ளி ஒன்பது ஏழு கோடி மதிப்பீட்டுல அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மையத்தை இப்போ சமீபத்துல மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரான மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காரு.
அடுத்து நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா கருத்தரிப்பின்மை பாதிப்பு அப்படிங்கிறது இருபத்தி ஐந்து வயதுல இருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கு வந்து மூணு புள்ளி ஒன்பது சதவீதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உலக சுகாதார மையம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து தெரிவிச்சிருக்கு. ஆறாவது கேள்வி, ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தினத்தன்று ஆசிரியர்களுக்கு இந்திய குடியரசுத் தலைவரால் வழங்கப்படும் விருது எது? ஆன்சர் தேசிய நல்லாசிரியர் விருது. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்னால தேசிய நல்லாசிரியர் விருது சிறு சிறந்த ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டு வருது. கவனிங்க, தேசிய நல்லாசிரியர் விருது. ஸோ பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஆசிரியர் தினத்தன்று இந்த விருது வந்து குடியரசுத் தலைவரால் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இந்த தேசிய நல்லாசிரியர் விருது பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் தான் வந்து கல்லூரி ஆசிரியர்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதன் முறையா கல்லூரி ஆசிரியர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. ஸோ அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை ஆசிரியர் பள்ளி ஆசிரியர்களுக்கு தான் வழங்கப்பட்டு வந்தது. ஸோ இப்போ கல்லூரி ஆசிரியர்களுக்கும் தேசிய நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டு வருது. ஸோ அதன்படி இந்த வருஷத்துக்கான இந்த தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு வந்து கல்லூரி ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த கொஸ்டின் இப்போ பாக்குறோம். ஸோ ஆசிரியர் தினம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த தினமான செப்டம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. அவருடைய பிறந்த தினமான இந்த செப்டம்பர் ஐந்துல தான் இந்த தேசிய நல்லாசிரியர் விருது ஒவ்வொரு வருஷமும் குடியரசுத் தலைவரால் வழங்கப்பட்டு வருது. அடுத்ததான் ஏழாவது கேள்வி, பிரேம் சிங் தவாங் எந்த மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் சிக்கிம். சோ பாத்தீங்கன்னா இப்போ சிக்கிம் மாநிலத்துடைய முதலமைச்சராக பிரேம் சிங் தமாங் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ரீசெண்டா பார்த்திருப்போம், இவர் வந்து தேர்தலில் சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி வெற்றி பெற்றிருக்காரு சிக்கிம்ல அப்படின்னு சொல்லிட்டு. சிக்கிம் மாநிலம் பாத்தீங்கன்னா மொத்தமா வந்து முப்பத்தி ரெண்டு சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்டது. இந்த முப்பத்தி ரெண்டு சட்டப்பேரவை தொகுதிகள்ல பாத்தீங்கன்னா முப்பத்தி ஓரு தொகுதிகள்ல வந்து சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அதன்படி பாத்தீங்கன்னா இந்த கட்சியோட தலைவரான பிரேம் சிங் தமாங் அவர்கள் வந்து தொடர்ந்து இரண்டாவது முறையாக இந்த சிக்கிம் மாநிலத்துடைய முதலமைச்சராக இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்ததா எட்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான ராமோஜி ராவிற்கு எந்த ஆண்டு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் சமீபத்தில் காலமான ராமோஜி ராவ் அவர்களுக்கு வந்து பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. ராமோஜி ராவ் அவர்கள் பாத்தீங்கன்னா இப்போ காலமா இருக்காரு. இவர் வந்து ராமோஜி குழுமத்தோட தலைவர். சோ இவர் பாத்தீங்கன்னா ஈநாடு அப்படிங்கிற நாளிதழை தொடங்கியிருக்காரு. அடுத்து இடிவி குழும தொலைக்காட்சிகளை தொடங்கியிருக்காரு. மேலும் பாத்தீங்கன்னா அவர் வந்து உலகின் மிகப்பெரிய திரைப்பட நகரமான ராமோஜி பிலிம் சிட்டியை வந்து ஹைதராபாத்ல தொடங்கியிருக்காரு. சோ இவருக்கு பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மத்திய அரசு பத்ம விபூஷன் விருது வழங்கியிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, பதினெட்டாவது மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எம்பிக்கள் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐநூத்தி நாற்பத்தி மூன்று. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடைபெற்றது இல்லையா? ஸோ ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு நடைபெற்றது. ஸோ அதன்படி மக்களவைக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இப்போ பதினெட்டாவது மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பிக்கள்ல பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி ஒரு பேர், அதாவது மொத்த பேர்ல நாற்பத்தி ஆறு சதவீதம் பேர் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு சதவீதம் பேருக்கு எதிராக குற்ற வழக்குகள் வந்து நிலுவையில இருக்கு அப்படின்னும், அதுல இருபத்தி ஏழு பேர் இருபத்தி ஏழு பேர் வந்து குற்றவாளிகள் அப்படின்னும் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் வெளியிட்ட ஆய்வறிக்கையில வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி வந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கு. இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கு. பாஜக கட்சி மற்றும் தனித்து எத்தனை தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னா இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு. அடுத்த பத்தாவது கேள்வி, நடந்தாய் வாழி காவிரி திட்டம் இந்தியாவின் எந்த நதியுடன் தொடர்புடையது? ஆன்சர் காவிரி. நம்ம ஈஸியா சொல்லிடலாம், இந்த பேரு நடந்தாய் வாழி காவிரின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து காவிரி நதியுடன் தொடர்புடைய திட்டம். இப்ப எதுக்காக இந்த நடந்தாய் வாழி காவிரி திட்டம் பத்தி பாக்குறோம்னா, இப்போ காவிரி ஆற்று, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய காவிரி ஆற்றுல பாத்தீங்கன்னா இப்போ தொழிற்சாலைகள் ரசாயனங்கள் கலக்கப்படுது, சாயப்பட்டறைகள், அப்புறம் டயாக்சின் போன்ற நச்சுத்தன்மை வாய்ந்தவை வந்து கலக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி கலக்கப்படுறது, இந்த மாதிரி மாசு கட்டுப்பாட்டை வந்து அங்கே காவிரி நதியில வந்து காவிரி நதியில இந்த மாதிரி மாசுகள் கல கலக்கப்படுவதை தடுத்து நிறுத்தி அதை வந்து தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நடந்தாய் வாழி காவிரி திட்டத்துக்கு வந்து இப்போ மத்திய நீர்வள ஆணையம் ஒப்புதல் வழங்கியிருக்கு. பாருங்க, காவிரி நதி மற்றும் அதோடைய துணை நதிகளோட இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான நீர்நிலைகளுக்கு புத்துயிர் அளிக்கும் வகையில தான் இந்த நடந்தாய் வாழி காவிரி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது தொடங்குறதுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. சோ இந்த திட்டம் பாத்தீங்கன்னா பதினோராயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி மதிப்புல செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சோ மத்திய மாநில அரசோட நிதி பங்களிப்போட இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா பன்னிரெண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பிரெஞ்சு ஓபன் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் இகா ஸ்வியாடக். போலந்து வீராங்கனை இகா ஸ்வியாடக் தான் இப்போ இந்த வருஷத்துக்கான பிரெஞ்சு ஓபன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியில சாம்பியனா இருக்காங்க. சோ கவனிங்க, இப்போ பிரெஞ்சு ஓபன் போட்டி சமீபத்துல நடைபெற்றது. இந்த போட்டியில பாத்தீங்கன்னா மகளிருக்கான ஒற்றையர் பிரிவுல போலந்து நாட்டை சேர்ந்த இகா ஸ்வியாடக் வந்து இறுதி ஆட்டத்துல இத்தாலி வீராங்கனை ஜாஸ்மின் பாலோனி என்பவங்களை வீழ்த்தி தொடர்ச்சியா மூன்றாவது முறையாக பிரெஞ்சு ஓபன் கிராண்ட் ஸ்லாம் போட்டியில சாம்பியனா இருக்காங்க. ஸோ தொடர்ச்சியா மூன்றாவது முறை, மேலும் இந்த பிரெஞ்சு ஓபன் போட்டியில இவங்க சாம்பியன் ஆகிறது இந்த நான்காவது முறை. ஸோ மேலும் இது மொத்தமா இவங்க எத்தனை கிராண்ட் ஸ்லாம் பட்டங்கள் வென்றிருக்காங்க அப்படின்னா ஐந்து கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை வென்றிருக்காங்க. ஸோ நான்கு வந்து பிரெஞ்சு ஓபன் போட்டியில, ஒன்னு வந்து யூஎஸ் ஓபன் போட்டியில வின் பண்ணிருக்காங்க ஒரு சாம்பியன் பட்டம். நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, மின்சார வாகனத்துக்கு சூரிய சக்தி மூலம் மின்னூட்டம் அளிக்கும் அடாப்டரை எந்த ஐஐடி வடிவமைத்துள்ளது? ஆன்சர் ஜோத்பூர் ஐஐடி. இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான வில்லியம் ஆண்டர்ஸ் எதற்காக பிரபலமானவர்? ஆன்சர் பூமி உதயம் படம். மூன்றாவது கேள்வி, தற்போதைய ரெப்போ விகிதம் டேஷ். ஆன்சர் ஆறு புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதம். நான்காவது கேள்வி, நார்வே செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Magnus Carlsen. ஐந்தாவது கேள்வி, நாட்டிலேயே முதன்முறையாக அரசு இலவச செயற்கை கருத்தரிப்பு மையம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஆறாவது கேள்வி, ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தினத்தன்று ஆசிரியர்களுக்கு இந்திய குடியரசுத் தலைவரால் வழங்கப்படும் விருது எது? ஆன்சர் தேசிய நல்லாசிரியர் விருது. ஒன்பதாவது கேள்வி, பிரேம் சிங் தமாங் எந்த மாநிலத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் சிக்கிம் மாநிலம்.
எட்டாவது கேள்வி, சமீபத்தில் காலமான ராமோஜி ராவிற்கு எந்த ஆண்டு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. ஒன்பதாவது கேள்வி, பதினெட்டாவது மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எம்பிக்கள் எண்ணிக்கை? ஆன்சர் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று. பத்தாவது கேள்வி, நடந்தாய் வாழி காவிரி திட்டம் இந்தியாவின் எந்த நதியுடன் தொடர்புடையது? ஆன்சர் காவிரி. பதினோராவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பிரெஞ்சு ஓபன் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் இகா ஸ்வியாடெக். ஸோ இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.